ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாருக்கிட்டையாவது அன்பாக இருந்து அவங்க உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லாமல் உங்களை அவாய்ட் பண்ணுறாங்கன்னா இப்படி நடந்து கொள்ளுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அதனால லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்க வாழ்க்கையிலையும் நம்ம வந்து பிடிச்சவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அது பணமாக தாங்க இருக்க முடியும். பணம் தான் எல்லாத்துக்கும் பிடிக்கும், எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் பிடிக்காது. அதனால எல்லாத்துக்கும் நம்மளை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற அந்த விருப்பத்தை விட்டுருங்க. அப்படி இருக்கணும்னா அது பணமாக மட்டும்தான் இருக்க முடியும். அதே போல் யார்கிட்டையும் போய் அன்பை வந்து கேட்டு வாங்காதீங்க. நீங்கள் என்னட்ட பாசமாக இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு வாங்கக்கூடாது. அன்புங்கிறது ஒரு உணர்வு, அது கேட்டு வர்றது கிடையாது. அதனால் தயவு செய்து அன்பை யாருக்கிட்டையும் போய் கேட்டு வாங்காதுங்க. அதுபோல் காதலை யாருக்கிட்டையும் போய் பிச்சை எடுத்துகிட்டு நிற்காதீங்க. அதே போல் எதையும் யாருக்கிட்டையும் போய் வற்புறுத்தி பெறாதீங்க. அது அவங்களா தந்தால் நீங்கள் ஏற்றுக்குங்க. எதையுமே போய் வற்புறுத்தி அதை அடையணும் அப்படின்னு சொல்லி மட்டும் வாழ்க்கையில் பார்க்கவே பார்க்காதீங்க. அதுபோல் நம்மக்கிட்ட ஒருத்தங்களுக்கு பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்களே போய் வழியை போய் பேசாதீங்க. அவங்க பேசுனா பேசுங்க, மற்றபடி நீங்கள் போய் வழியை போய் அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி வழியை போய் நீங்கள் பேசாதீங்க. அது போலவே நீங்கள் வந்து யார் தேடும் போதும் ஈஸாக கிடைக்கிறது மாதிரி இருக்காதீங்க. ஏன்னா இப்படி நம்ம ஈஸாக ஒருத்தங்க தேடி உடனே கிடச்சிட்டோம்னா அடிக்கடி நம்மளை தொலைக்கக்கூடிய நேரம் வந்து வரும். அதனால நீங்கள் வந்து யார் தேடினாலும் ஈஸாக அவைலபிளாக கிடைக்கிறது மாதிரி இருக்காதீங்க. அதே போல் ஒருத்தரை காயப்படுத்துகிற வாய் வந்து பல விஷம் நிறைஞ்ச நச்சுக்கு சமாதானம்னே சொல்லலாம். அதனால் இன்னொன்று என்னென்னா, நமக்கு மறக்க வேண்டிய நாட்கள் வந்து நிறைய இருக்குது. அதே போல் மறக்கக்கூடாத நாட்களும் நம்ம வாழ்நாளில் இருந்துட்டு தான் இருக்குது. ஏதாவது மனக்காயங்கள் நிறைஞ்ச விஷயங்களை மறக்கணும்னு சொல்லி எவ்வளவோ ட்ரை பண்ணுவோம், ஆனால் முடியாது. அதுக்கு என்ன மருந்துன்னா அதை வந்து அப்படியே விட்டுருங்க. மறக்கணும்னு நினைக்கிறத திருப்பி திருப்பி அதை யோசிக்காதீங்க. இன்னொன்று, நீங்கள் அப்படியே விட்டுட்டு உங்கள் கடமையில் நீங்கள் உங்கள் கவனத்தை செலுத்தும் போது இது காலப்போக்கில் நாட்கள் ஆக ஆக தன்னாலே மறைஞ்சு போயிடும். அதுக்காக கவலைப்படாதீங்க. அதே போல் வஞ்சகம், ஒருத்தங்களை பற்றின வஞ்சகத்தை நெஞ்சில் வச்சுட்டு வாயில் கொஞ்சி கொஞ்சி பேசுவாங்க தெரியுமா, அவங்கள உங்கள் பக்கத்தில் சேர்க்கவே சேர்க்காதீங்க. சில உறவுகளை பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரொம்ப நெருங்கவும் மாட்டாங்க, நம்மளை விட்டுட்டு விலகி போகவும் மாட்டாங்க. இவங்க எதுக்கு சமாதானம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமம்னு பார்த்தீங்கன்னா அட்டைப்பூச்சி. அட்டைப்பூச்சி கிட்ட இருந்து உறிஞ்சி நம்ம பிளட்டை சக் பண்ணி அப்படியே எடுக்கும். அதே போல் அவங்களுக்கு தேவையான நேரம் வந்து நம்மகிட்ட அப்படி ஒட்டிக்கிட்டு வந்து இருப்பாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே நம்மளை விட்டுட்டு விலகி போயிடுவாங்க. அட்டைப்பூச்சி அதுக்கு வயிறு நிறையிறது வர உடம்புல ஒட்டிகிட்டு இருந்து அதை ப்ளட்டை வந்து அப்படியே உறிஞ்சி எடுக்கும். அது வயிறு நிறைஞ்ச உடனே அப்படியே விட்டுரும். அதே போல் தான் இந்த மனிதர்கள் வந்து அட்டைப்பூச்சிக்கு சமாதானம் சமம். ஒருத்தங்க உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகிறாங்களா, அவங்க பின்னாடி போய் கெஞ்சாதீங்க. கெஞ்சாமல் எதுக்கு அவங்க நம்மளை வேண்டான்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தனியாக இருந்து யோசிங்க. அவங்க எதுக்கு வேண்டான்னு சொன்னாங்களோ அதை விட பல மடங்கு வாழ்க்கையில் உயர்ந்து காணிங்க. அப்போ அவங்க யோசிக்க அளவு நம்ம வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்த நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம அழுது புலம்பிட்டு இருந்தோன்னா அங்கே நடக்க போகிறது எதுவுமே இல்லை. கடந்ததை நினச்சி என்றைக்குமே கவலைப்படாதீங்க. அது கடந்தது கடந்ததாகவே போயிரட்டு. ஏன்னா நீங்கள் எனி கவலைப்பட்டு அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நடக்க போகிற விஷயத்தில் நல்லதாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் முழு முயற்சியோடு நம்ம செயல்படணுமே தவிர, கடந்ததை நினச்சி நீங்கள் கவலைப்படும் போது அங்கே வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்க முடியவே முடியாது. உங்கள் வாழ்க்கை தரம் அதை நினச்சி நினச்சி பின்னோக்கி தான் போகுமே தவிர முன்னோக்கி வராது, வளர்ச்சி அடையாது. தயவு செய்து கடந்ததை நினச்சி, கடந்த காலத்து கசப்பான அனுபவங்களை நினச்சி நிகழ்காலத்தில் இருக்கிற உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் கண்டிப்பாக விட்டுறாதீங்க. நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது தான் சிலருடைய உண்மையான முகங்கள் வந்து நமக்கு தெரியும். அதுவரை நம்மக்கிட்ட நல்ல பாசமாக இருந்திருப்பாங்க. நான் எல்லா உதவியும் உனக்கு பண்ணுவேன், எந்த ஒரு கஷ்டத்துலையும் நான் உன்னை கைவிட்டுட்டு போகமாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவங்க இருந்த இடம் காணாமே போயிடுங்க. இதுதாங்க இன்றைய வாழ்க்கை நிலையில் இருக்குது. யாரையுமே அளவுக்கு அதிகமாக நம்பாதீங்கன்னே சொல்லுவேன். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது முதல்ல உங்களை நம்புங்க. ஏன்னா உங்களுக்கு வந்த பிரச்சனையை டீல் பண்ணக்கூடிய அளவு கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் அதை விட்டுட்டு அடுத்தவங்களை நாடி செல்லும்போது அங்கே எதுவுமே நடக்காது. உங்களுக்குள்ள ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜி இருக்குது, அதை வெளியே கொண்டு வாங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தனியாக அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியை வளர்த்துக்குங்க. இப்படி நீங்கள் வளர்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும், உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், உங்களுக்குள்ள எனர்ஜி இன்னும் பெரிய அளவில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர உங்கள் வாழ்க்கை லைஃப் ஸ்டைலே மாறி போகும். உங்களை ஒருத்தங்க வேண்டான்னு சொல்லிட்டு போகிறாங்களா, thanks சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு கிடைக்காத ஒரு புதிர், உங்களை புரிஞ்சிக்க முடியாத ஒரு நபர், நீங்கள் விலை மதிப்பற்றவங்க. நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற அந்த விலை மதிப்புள்ளவங்களை அவங்க மிஸ் பண்ணிட்டு போகிறாங்க. உங்களை புரிஞ்சிக்க அவங்களால முடியலை, அதுதான் காரணம். அதுக்காக நீங்கள் என்கிட்ட பேச விருப்பம் இல்லாமல் என்னை விட்டுட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நாளை நினைக்காதீங்க. அவங்க தகுதிக்கு நீங்கள் வந்து மேலானவங்க. உங்கள் தகுதியை நீங்கள் மேன்மைப்படுத்த தான் பார்க்கணுமே தவிர வேண்டான்னு சொல்லிட்டு போனவங்களுக்காக இருந்த அழுது ஒரு பிரயோஜனம் கிடையாது. அவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க. இதுதான் அவங்களுக்கு சிறந்த பதிலடி. கண்டிப்பாக அவங்க வேண்டான்னு சொல்லிட்டு போனாங்கன்னா காலத்துக்கு கையில் ஒப்படைச்சிக்கிட்டு உங்களுக்குள்ளே இருக்கிற கடமையை நீங்கள் முழு கவனத்தோடு செயல்படும் போது கண்டிப்பாக உங்கள் எதிர்காலம் பிரைட்டாக இருக்கும். வேண்டான்னு சொன்னவங்க கண் காணும்படி நீங்கள் வாழ்ந்து காணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட்.